ஓம் நமோ நாராயணாய. பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்து பதினெட்டு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஆறாம் நாள் வைகுண்ட ஏகாதசி திருநாளான ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்ற அருட்காட்சியினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. Today I am going to present on the event of Vaikunta Ekadasi two thousand eighteen, Srirangam sixth day special for darshan of Sri Ranganathar. Thank you very much for supporting me.
மங்களாவீராம் ரங்கேஷாய மங்களம். ரங்கநாத பெருமாள் மூலவர், ரங்கநாத பெருமாள் மூலவர் திருமுக மண்டலம், திருமுக மண்டலம் ஆதிசேஷ சயனம், ஆதிசேஷ சயனம் நாபீகமத்தந்த பிரம்மா, தொப்பில் வழியா பிரம்மா, பக்கத்துல மகாலட்சுமி, பக்கத்துல மகாலட்சுமி திருவடி சேவை திருவடிந்த பூமாதேவி, திருவடி சேவை திருவடிந்த பூமாதேவி. நான்கு வேதங்களை உபதேசிக்கிறார். நான்கு வேதங்களை காப்பாற்றி பெருமாள். மச்சவதார ஸ்தலம். வர்காசுரன் என்ற அரக்கன் கடல்ல ஒளிச்சு வச்சுறார். நான்கு வேதங்கள் தர்மத்துல எதுக்கு அனுதி பண்ணி கடல்ல எப்படி ஒளிச்சு வச்சுறார் அந்த சூரன், அம்மா பரவாசுரன். அந்த சூரனை மீட்டு மச்சவதாரம் எடுத்து அந்த நான்கு வேதங்களை காப்பாற்றி பிரம்மாவுக்கு ஒப்படைச்சு லோகத்துக்கு பரப்புறார். அதனால மச்சாவதார ஸ்தலம் வர காரணம். மகாலட்சுமி தாயார் பிரம்மாவுக்கு நான்கு வேதங்களை உபதேசிக்க பெருமாள், சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த பெருமாள், சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த பெருமாள், உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி பூமாதேவி திருவடி சேவை. சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த பெருமாள். சந்திர புஷ்கரணி தீர்த்தம் தடாகம் கருடாழ்வார் ஒரு புஜத்தை பெருமாளுடைய ஒரு புஜத்தை தன்னுடைய புஜத்தை காத்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கார் கருடாழ்வார்.
இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பக்த கோடிகள் அனைவருக்கும் ஒரு இனிய செய்தியாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு வைகுண்ட ஏகாதசி அன்று முருகனடியார்கள் சேனல் ஒரு கோடி என்ற பார்வையாளர்களை தொட்டுள்ளது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பேஷன் கரோகரா.